செங்கரும்பில் பிரம்மாண்ட திருத்தேரை வடிவமைத்து பொங்கல் கொண்டாடி விழிப்புணர்வை ஏற்படுத்திய காஞ்சிபுரம் விவசாய குடும்பத்தினரை கிராம மக்கள் பாராட்டி வருகின்றனர்.
தேர் திருவிழா நேரத்தில் வந்து அனைவரும் சேர்ந்து அந்த தேரை இழுத்துட்டு வந்தால் தான் அந்த தேர் வந்து நம்முடைய அந்த ஊரை சுற்றி வரும். ஆக அந்த ஊரை சுற்றி வருவதற்கான முக்கிய காரணங்கள் வந்து நம்முடைய அங்கே வாழக்கூடிய மக்கள் அனைவரும் வந்து ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்துக்காக வேண்டி தான் இந்த தேரை வந்து நம்ம பண்டைய காலத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய மூதாதையர்கள் வந்து உருவாக்கியிருக்கார்கள்.
காஞ்சிபுரம் அடுத்த கீழ்கதிப்பூர் குண்டுகுளம் பகுதியைச் சேர்ந்தவர் செந்தில்குமார், செல்வி தம்பதியினர். விவசாய குடும்பத்தைச் சேர்ந்த இவர்கள் ஆண்டுதோறும் பாரம்பரிய முறைப்படி பொங்கல் விழாவினை கொண்டாடி வருகின்றனர். குறிப்பாக செந்தில்குமார் குடும்பத்தினர் விவசாயத்தை போற்றும் வகையிலும், இளைய தலைமுறையினரிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் செங்கரும்பிலான பிரம்மாண்ட பானை, ஜல்லிக்கட்டு காளை, பாரத பிரதமர் மோடியின் உருவம், பாரம்பரிய குடிசை குடில், மாட்டு வண்டி, காளை மாடுகள் என ஆண்டுதோறும் ஒவ்வொரு விதமான வடிவங்களை மூன்று டன் செங்கரும்பில் வடிவமைத்து பொங்கல் பண்டிகையை கொண்டாடி வருகின்றனர். இந்நிலையில் இந்த ஆண்டு வினோதமாக பாரம்பரியத்தை பிரதிபலிக்கும் விதமாக கடந்த பதினைந்து நாட்கள் பதினைந்து பேருடன் இணைந்து கடின உழைப்பில் இருபத்து ஒன்று அடி உயரமும் பத்து அடி அகலமும் ஐந்து டன் செங்கரும்பினால் மிகப்பெரிய செங்கரும்பு திருத்தேர் உருவாக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து அத்தேரின் முன்பு பொங்கல் வைத்து பொங்கல் பண்டிகையை தங்கள் குடும்பத்தினரோடு பாரம்பரிய முறைப்படி கொண்டாடி மகிழ்ந்தனர். ஐந்து டன் எடை கொண்ட செங்கரும்பினால் உருவாக்கப்பட்ட தேரை பொதுமக்கள் பார்வைக்காக வைக்கப்பட்டுள்ளதாக தேரை தயாரித்த செந்தில்குமார் தெரிவித்துள்ளார். மிகப்பெரிய செங்கரும்பிலான திருத்தேருடன் விவசாய குடும்பத்தினர் பொங்கல் கொண்டாடியதை அறிந்து ஏராளமான கிராம மக்கள் அந்த பகுதிக்கு வந்து ஆச்சரியத்துடன் பார்த்து ரசித்து சென்று வருகின்றனர். இந்த தேர் பாரம்பரிய கலை மற்றும் பண்டிகை உற்சாகத்தை ஒன்றாக இணைத்து உள்ளூர் மக்களிடம் பெரும் கவனத்தையும் உற்சாகத்தையும் பெற்றுள்ளது.
அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினம் நம்ம காஞ்சிபுரம் கீழ்கதிர்பூர் நம்முடைய குண்டுக்குளம் பகுதியில் எங்களுடைய இல்லத்தில் வந்து இன்றைக்கி வந்து நம்மளோட வந்து தேர் வந்து வடிவமைப்பு பண்ணி செங்கரும்புனாலான தேருடைய வடிவமைப்பு பண்ணிவிட்டு இன்றைக்கி பொங்கல் விழா கொண்டாடுறோம். இதனுடைய முக்கிய சாராம்சம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய பழங்காலத்தில் வந்து நமக்கு வந்து முன்னோர்கள் சொன்ன வார்த்தை என்னென்னா, ஊர்கூடி தேர் இழுத்தால் அந்த தேர் வந்து அந்த நகரத்தை சுற்றி வந்து இல்லை அந்த ஊரை சுற்றி வந்து தேர் தன்னுடைய நிலைக்கு வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய ஒற்றுமையை காட்டும். அதாவது ம பல வேறுபாடுகள் இருந்தாலும் கூட நம்முடைய அந்த தேர் திருவிழா நேரத்தில் வந்து அனைவரும் சேர்ந்து அந்த தேரை இழுத்துட்டு வந்தால் தான் அந்த தேர் வந்து நம்முடைய அந்த ஊரை சுற்றி வரும். ஆக அந்த ஊரை சுற்றி வருவதற்கான முக்கிய காரணங்கள் வந்து நம்முடைய அங்கே வாழக்கூடிய மக்கள் அனைவரும் வந்து ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்துக்காக வேண்டி தான் இந்த தேரை வந்து நம்ம பண்டைய காலத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய மூதாதையர்கள் வந்து உருவாக்கியிருக்கார்கள். அது அது தவிர்த்து ஆன்மீக ரீதியாக பார்த்தீங்கன்னா, இந்த தேர் வந்து நம்மளோட உலக நன்மைக்காக, அதாவது இதில் என்னன்னா நம்முடைய கோயிலில் இருக்கக்கூடிய விக்கிரகங்கள், உற்சவர் தவிர்த்து மூலவர்கள் மூலவர்களை வந்து நம்ம அங்கேயே இருந்து பூஜை பண்ணுவோம். கோயில் கோபுரத்துக்குள்ளே போயிட்டு பூஜை பண்ணுவோம். இந்த தேரானது வந்து நம்மளுடைய கோபுரத்துக்கு வெளியில் வச்சிருந்து அந்த உற்சவர் சாமியை வந்து அதில் ஜோடித்து நம்முடைய நகர்வலமும் அந்த கிராம கிராமத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளிலும் இதை வந்து பழங்காலத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து இதை செய்திருக்கார்கள். இன்றைக்கி காலம் மாற மாற இன்றைக்கி நம்முடைய தமிழருடைய பண்பாட்டில் இந்த தேர் நம்முடைய கவனத்தில் இல்லாமல் போகிறது. ஆகையினால இதை விழிப்புணர்ச்சிக்காக இந்த தேரை செய்திருக்கிறோம். இதனுடைய உயரம்னு பார்த்தீங்கன்னா இருபத்தோரு அடி, அகலம் வந்து பத்து அடி அகலம் கொண்டது. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கிட்டத்தட்ட வந்து ஐயாயிரம் கிலோ, அதாவது அஞ்சு டன் எடை கொண்ட கரும்புனால செய்யப்பட்டிருக்கு. கடந்த ஒன்றாம் தேதி இரவு வந்து நாங்கள் அந்த பணியை துவக்கினாங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு தொழிலாளர்கள் தொடர்ந்து வேலை பார்த்து இன்றைய தினம் இன்றைக்கி விடியற்காலை அஞ்சு மணிக்கு தான் இதனுடைய பணியை முடித்தாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு தொழிலாளர்கள் வந்து தொடர்ந்து இந்த பதினஞ்சு நாள் வந்து இதை பணி செஞ்சு இந்த தேர் வடிவமைப்பை வந்து செஞ்சுருக்கிறோம். இது வந்து முக்கியமாக இன்னொரு காரணம்னா நம்முடைய காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதேஸ்வரர் கோயிலினுடைய தங்கத்தேர் உருவாக்கப்பட்டது. அந்த தங்கத்தேரினுடைய நினைவாக இந்த பொங்கலுக்கு நம்ம வீட்டில் வந்து இந்த தேரை வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுடைய மனைவி விருப்பப்பட்டாங்க, எங்கள் குடும்பத்தாரும் விருப்பப்பட்டாங்க. ஆகையினால அந்த விருப்பத்துக்கு இணங்க இன்றைக்கி இந்த பொங்கல் திருவிழாவுக்கு இந்த தேரை செய்து இன்றைக்கி சிறப்பாக அந்த கிராம மக்களோட இந்த தேரை இப்போ செங்கரும்புலான தேர் பொங்கலை கொண்டாடி வருகின்றோம் மகிழ்ச்சியாக.